Hi friends, welcome to Tamil Magal YouTube videos. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கொள்ளு குழம்பு வைக்கிறதுக்காக கொள்ளை வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அந்த தண்ணி தான் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி வேக வச்சுக்கோங்க ரசம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. நான் வந்து ரசத்துக்கு வேணும் அப்படின்றனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி வேக வச்சு வச்சிட்டேன் கொள்ளு குழம்புக்கு. இந்த கொள்ளு தண்ணிக்குள்ளேயே வந்துட்டு புளி வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து புளி போட்டிருக்கேன், உங்களுக்கு நான் அதை காமிக்கல. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம் அண்ட் மிளகு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு நான் வந்து தட்டி தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை நான் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வரமிளகா. நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் பூண்டு, மிளகு, சீரகம் அண்ட் வரமிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சதை அப்படியே எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே நான் வந்து தட்டி தட்டி தான் போட்டிருக்கேன். ஸோ இப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே புளி போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டே வந்து நான் கரைச்சி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டே வந்து அந்த கொள்ளு தண்ணிக்குள்ளே வந்து புளி போட்டுக்கோங்க. புளி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தான் வந்து இதெல்லாம் சேர்க்கணும். ரசத்தை இப்போ தாளித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிருச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து ஊற்றிடலாம். உங்களுக்கு புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரசம் வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.